மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அதே சமயம் Maayan Mayam சேனல்ல தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். குறிப்பா குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, இப்படி ஒவ்வொன்று மாதராசி பலன், இப்படி ஒவ்வொன்றை பற்றியும் நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வகையில இப்ப சுக்கிரன் பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த சுக்கிரன் பெயர்ச்சியில 12 ராசிகளுக்கான பலன்களை பற்றி பார்த்து வருகின்றோம். அதில் குறிப்பா இப்ப சிம்ம ராசியை பத்தி பார்க்கலாம். இப்ப இந்த சிம்ம ராசியை பொறுத்தவரையிலும் சிம்மன் சுக்கிர பெயர்ச்சினால சிம்ம ராசிக்காரங்களுக்கு பொற்காலம் ஆரம்பம். புதிய தொழில் பங்குதாரர்கள் அது முதலீட்டாளர்கள் கிடைக்கலாம். புதிய முதலீடு மூலம் அதிக லாபம் பெறுவீர்கள். திருமணமானவர்களுக்கு இந்த நேரம் காதல் நிறைந்ததாக இருக்கும். மனைவியுடன் நல்ல நேரத்தை செலவிடுவீர்கள். சுக்கிரனின் அம்சம் உங்கள் ஆளுமையை மேம்படுத்தும். தனிமையில் இருப்பவர்கள் வாழ்க்கை துணையை காணலாம். சுக்கிரன் பெயர்ச்சி பணம் மற்றும் முதலீடு தொடர்பான விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும். திடீர் பணவரவு உண்டாகும். வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படும். புதிய பொறுப்புகள்லாம் வந்து சேரும். முதலீடுகளின் மூலம் லாபம் கிடைக்கும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் அனுபவிப்பீர்கள். திருமணம் கைகூடி வரும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். அதே சமயம் ராசிக்கு 7ல சுக்கிரன், பிற்பாதியில 6ல சூரியன் சஞ்சரிக்கிறதுனால குரு வக்ரகதியில இருப்பதனாலையும் பண வரவுகள் தாராளமா இருந்து அனைத்து தேவைகளும் பூர்த்தியாகும். உற்றார் உறவினர்களின் ஆதரவு மகிழ்ச்சி தரும். வயதில் பெரியவர்களிடம் பேச்சை குறைப்பது நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஏற்படும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றியை பெறுவீர்கள். வண்டி வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். அதே சமயம் போட்டி பொறாமைகள், மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் சற்றே விலகுறதுனால மன நிம்மதி ஏற்படும். கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து போனால் ஒற்றுமை நிலவும். உடல் ஆரோக்கியம் ஓரளவு நன்றாக இருக்கும்.
தொழில் வியாபாரத்துல நல்ல லாபங்களும் புதிய வாய்ப்புகளும் தேடி வரும். உத்தியோகஸ்தர்களுக்கு கடந்த காலங்களில் இருந்து வந்த போட்டி பொறாமைகள் தற்போது குறைந்து நல்ல நிலையை அடைவீர்கள். சக ஊழியர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் தற்போது குறைந்து சுமூகமான சூழ்நிலையும் உண்டாகும். எதிர்பார்த்த பதவி உயர்வும் இடமாற்றங்களும் கிடைக்கும். உங்களது வாழ்க்கையே இந்த சமயத்துல வறுமையானாலும் மனவேதனையினாலும் வாடுவதற்கு காரணம் உங்களது பொல்லாத காலத்தினால நல்ல கிரகங்கள் ஓரிடத்துல நில்லாம மாறி மாறி பகை பெற்று வருவதால் பயனற்ற பல காரியங்கள்ல நீங்கள் பிரவேசிக்கவும் அதனால பகையும் பல பேர்களோட நிந்தனையும் நோய் நொடிகளோட சஞ்சலத்தால நெஞ்சம் துடிக்கவும் நெருங்கிய உறவினர்களாயினும் உயிருக்குயிரான நண்பர்களாயினும் இந்த சமயத்துல உங்களுக்கு எதிரியாக இருப்பார்கள். அது மட்டும் இல்ல, உங்களை கெடுக்கும் பொருட்டு உங்களை உதவி கேட்கலாம். அதை நீங்கள் சூட்சகமாக உணர்ந்து தயாதாட்சியம் பார்க்காம தரித்திர திசையினால தகாத காரியங்களை தலையிட்டு தவிர்க்காதீங்க. தம்பி, அண்ணன், அக்கா, தங்க, தாய், தந்தை மற்ற உறவினர்கள் யாரா இருந்தாலும் உங்களை வெறுத்தே பேசுவார்கள். ஆனா அந்த விஷயத்துல வெகு ஜாக்கிரதையாக நடந்து கொள்ளுங்கள். இந்த சமயத்துல தனுர் ராசியில அங்காரகன் இருக்கிறதுனால பல கொடுமைகள் செய்யலாம். அதிலும் அங்காரகனை பாவியாகிய சனி பார்த்து நீச்சம் அடைந்து இருக்கிறதுனால உங்களுக்கு பயந்து நடப்பவர்களும் மிதமிஞ்சிய வார்த்தைகளால எதிர்த்தும் பழித்தும் பேசுவார்கள். அது மட்டும் இல்லைங்க, பேய் பிசாசுகளின் கோளாறுகளாலையும் உங்களை கொடுமைப்படுத்தியும் தொழிலையும் சரி கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமாகவும் உங்களை ஏமாத்தி குற்றவாளியாக ஆக்கலாம். குடும்பத்துல உள்ள ஒரு சிறிய சிறுவனால பல சேதாரங்கள் ஏற்படும். குடும்பத்துல சொந்த பந்தத்துல ஒருவருக்கு நோயும் மாறாக திசையான கெண்டமும் காட்டும். உங்களோட வாக்கு பிறருக்கு நாசத்தின் சீரல் போல இருக்கும். அந்த காரணத்தினாலேயே நய வஞ்சகத்தையே கையாளுவார்கள். உங்கள் வீட்டில் நடக்கும் எந்த நிகழ்ச்சியிலும் கலகத்தை காண முடியுமே ஒழிய மன நிம்மதி அடைய முடியாது. இந்த கவலைகள்லாம் தெளிய 3 மாச காலம் நீங்க பொறுமையா இருக்கணும், அவசரப்பட வேண்டாம். அதே சமயம் திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள சகசரலிங்கத்திற்கு வில்வ அர்ச்சனையும் பன்னீர் அபிஷேகமும் செய்து வர, அது மட்டும் இல்ல, அங்குள்ள கால பைரவருக்கு ஒரு வெள்ளை பூசணிக்காயை இரண்டாக உடைத்து அதில் நெய் தீபம் ஏற்றி வணங்கி வரவும், வீரபத்ரரையும் மறவாமல் வணங்கி வழிபடவும் நல்லதே நடக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.